இன்னைக்கு காலையில அமைச்சர் பொன்முடி பேசும்போது AIADMK ஒரு கட்சி இருக்கான்னு கேக்குறாரு. 5-6 உடைஞ்சு போச்சு.
மத்திய அரசும் மாநில அரசினுடைய இன்றைய மக்களுடைய கஷ்டங்களை போக்காத மக்கள் விரோத மத்திய அரசு, மக்கள் விரோத மாநில அரசு எதிரான இந்த அரசை எதிர்த்து போட்டியிடுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ தலைமையிலான இந்த கூட்டணியினுடைய விழுப்புரம் நாடாளுமன்றத்துடைய வேட்பாளர், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர் திரு பாக்கியராஜ் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்றத்திலே இரட்டை இலை சின்னத்திலே அமோகமாக வெற்றி பெறுவார்.
சார், AIADMK ஒரு கட்சி இருக்கான்னு காலையில கேட்க சொல்றாரு அமைச்சர் பொன்முடி. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது என்னண்ணா பாக்குறீங்க?
விவியை வாங்க, அங்க பேசுவார் வாங்க.
நான் தான் சொல்லணும்.
சத்யா சத்யா ஐயா.
நாடாளுமன்ற தீர்ப்பு வருவதற்குள்ள அவர் வெளியில் இருக்கிறாரா உள்ள இருக்கிறாரா நான் யாருக்கு தெரியும்?
ஓகேண்ணா.